மகாபாரதக் கதை பகுதி நான்கு. பாண்டுவின் மரணம். தபோவனத்தில் தன் இரு மனைவியரான குந்தி மாத்திரியுடனும் தன் பிள்ளைகளான paandavargal ஐவருடனும் பாண்டு இன்பமாக தன் வாழ்வினை நடத்திக் கொண்டிருந்தான். தீவனை எவரை அணுகினாலும் சரி, சொல்லிக் கொண்டு அணுகுவதில்லை. கண்ணுக்குத் தோன்றாமல் வினை நெருங்குகிறது. பாண்டுவின் வினையும் இப்படித்தான் அவனை நெருங்கியது. வினைக்கும் விதிக்கும் முன்னால் மனிதன் எம்மாத்திரம்? அப்போது வசந்த காலம். தபோவனத்தைச் சுற்றி வசந்த கால எழில் மனோரம்யமாக பரவியிருந்தது. மரங்களின் பசுமை பரப்பிற்கு நடுநடுவே செவ்வண்ண மலர்கள் கொத்து கொத்தாக பூத்திருந்தன. தென்றல் மனோகரமாக வீசிக்கொண்டிருந்தது. குளிர்ந்த சூழ்நிலையில் பாண்டு மான் தோலை விரித்து அமர்ந்து கொண்டிருந்தான். ஆசிரம வாசலில் மாத்திரி நீராடி விட்டு வந்து கூந்தலை புலர்த்திக் கொண்டிருந்தாள். அவள் நின்று கூந்தலை புலர்த்திக் கொண்டிருந்த நிலை கண்டோர் காமுறத்தக்க கவர்ச்சியினதாக இருந்தது. தவத்துக்காக அமர்ந்து கொண்டிருந்த பாண்டு கண்கள் இமையாமல் அவளையே பார்த்துக் கொண்டிருந்தான். நீராடி முடிந்த நிலையில் கடைந்தெடுத்தவை போன்ற அவளுடைய அங்கங்கள் ஒளி நிறைந்து தோன்றி காணும் கண்களை வசீகரித்தன. தோகை விரித்தாடும் இளமையில் போல் அவள் தன்னை மறந்த அவசத்துடன் கூந்தலை கோதிக்கொண்டேயிருந்தாள். பாண்டுவின் மனத்தில் அவளுடைய இந்த மோகனமான தோற்றம் ஆசை தீயை மூட்டியது. அங்குசத்தையும் பாகனையும் மீறிக்கொண்டு மதத்தால் கொழுத்து ஓடும் யானையைப் போல தவத்தையும் ஒழுக்கத்தையும் மீறிக்கொண்டு அவன் மனம் மோகவெறியில் ஆழ்ந்தது. மாத்திரியின் செவ்விதழ்களும் கொஞ்சும் கிளிமொழியும் அவன் தவத்தை அபகரித்தன. அவன் மான் தோலிலிருந்து எழுந்தான். தவத்தை மறந்தான். தணிக்க முடியாத ஆசை வெறியால் இந்த ம முனிவரின் சாபத்தையும் மறந்து மாத்திரியை அணுகினான். அடுத்த வினாடி மாத்திரி அவன் கையில் விளையாட்டுப் பாவையாக மாறினாள். அவன் கரங்கள் ஆசை தீர அவளை தழுவி முயங்கின. அதே நேரத்தில் சரியாக தொலைவில் எங்கோ ஓர் ஆந்தை பயங்கரமாக ஒரு முறை அலறி ஓய்ந்தது. முயங்கிய பாண்டுவின் கரங்கள் சோர்ந்தன. அவனுக்கு மூச்சு திணறியது. கை கால்கள் ஓய்ந்து கொண்டு வந்தன. சிறிது சிறிதாக உணர்வு ஒடுங்கிக் கொண்டே வந்தது. மாத்திரி ஒன்றும் புரியாமல் திகைத்தாள். அவள் திகைத்துக் கொண்டிருக்கும் போதே அவன் உடல் வேரற்ற மரம் போல கீழே சாய்ந்தது. அந்த உடலிலிருந்து உயிர் நீங்கிவிட்டது. முனிவரின் சாபத்திற்கு வெற்றி. பாண்டுவின் ஆசைக்குத் தோல்வி. மாத்திரி கதறி ஓலமிட்டு அழுதாள், அலறினாள், அரற்றினாள். குந்தியும் புதல்வர்களும் அவள் அலறலைக் கேட்டு ஓடி வந்தனர். பாண்டுவின் திடீர் மரண அவர்களையும் கதறியழச் செய்தது.
எல்லோரையும் அழவைத்த விதி. எங்கோ தனிமையில் எவரும் காணாதபடி பாண்டுவை தான் வென்றுவிட்டதாக சிரித்துக் கொண்டிருந்தது. இவர்கள் அழுதார்கள். விதி சிரித்தது. இவர்களுடைய அழுகுரலைக் கேட்டு தபோவனத்தைச் சேர்ந்த மற்ற முனிவர்களும் வந்து கூடினார்கள். குந்தி, மாத்திரி, paandavargal ஆகியோர்க்கு முனிவர்கள் ஆறுதல் கூறினர். புதல்வர்களைக் கொண்டு பாண்டுவின் அந்திம கிரியைகளை நிறைவேற்றினர். கணவன் இறக்க தான் காரணமாகியதனால் மாத்திரி தானும் ஈமச்சிதையில் விழுந்து கணவனுடனேயே விண்ணுலகு எய்தினாள். புதல்வர்களைக் காத்திருக்க வேண்டும் என்ற கடமையை மேற்கொண்ட குந்தி மனத்தைக் கல்லாக்கி பொறுத்துக் கொண்டவளாய் இவ்வுலகில் தங்கினாள். paandavargal ஐவரும் தாயாலும் காசிபர் முதலாகிய தபோவனத்து முனிவர்களாலும் ஆறுதலும் தேர்தலும் பெற்று தந்தையிழந்த துயரத்தை மறந்து வந்தனர். பாண்டுவுக்கும் மாத்திரிக்கும் செய்ய வேண்டிய கிரியைகளையெல்லாம் முடித்த பின்பும் குந்தியும் பாண்டவர்களும் துயரம் நிறைந்தவர்களாய் காணப்பட்டனர். இவர்கள் இனியும் தபோவனத்தில் தங்கியிருப்பது நல்லதல்ல என்று எண்ணினர் அங்கிருந்த மற்ற முனிவர்கள். வருத்தம் நிகழ்வதற்கு இடமாக அமைந்தது அந்த தபோவனம். இனியும் அங்கே தங்குவதனால் அவர்களுடைய வருத்தம் வளரலாமே தவிர குறைக்க முடியாது. ஆகையால் குந்தியும் பாண்டவர்களும் வருத்தத்தை மறந்து ஆறுதல் பெற வேண்டுமானால் தங்கள் உறவினர்களோடு அத்தினாபுரியில் சென்று தங்கியிருப்பதே சிறந்தது என்று முடிவு செய்தனர் தபோவனத்தில் உள்ளோர். காசியபர் முதலிய முனிவர்கள் குந்தியையும் பாண்டவர்களையும் தலைநகரமாகிய அத்தினாபுரிக்கு அழைத்துக் கொண்டு வந்து திருதராட்டிர மன்னனிடம் விட்டுவிட்டுச் சென்றனர். திருதராட்டிரன் தம்பியின் புதல்வர்களையும் மனைவியையும் கண்டு அவன் மறைவிற்காக கண்ணீர் விட்டுக் கலங்கினான். தன் திருவடிகளிலே விழுந்து வணங்கிய தம்பியின் புதல்வர்களை மார்புறத் தழுவி மகிழ்ந்த காட்சி திருதராட்டிரனது பாசத்தை வெளிப்படுத்தும் இயல்பினதாக இருந்தது. பாட்டனாகிய வீட்டுமன், சிறிய தந்தையாகிய விதுரன் முதலியோரும் பாண்டவர்களுக்கு ஆதரவும் ஆறுதலும் கூறி போற்றி வரவேற்றனர். paandavargal ஐவரும் கௌரவர்கள் நூற்றுவரும் சகோதர பாசத்துடனே நெருங்கிப் பழகினர். ஒரே பொய்கையில் தாமரை மலர்களும் அல்லி மலர்களும் நெருக்கமாக மலர்ந்து கொழித்து வளர்ந்தாற்போல பாண்டவர்களும் கிழவர்களும் அன்புடன் நேயம் பெருகி வாழ்ந்தனர். பெருகி வளர்ந்து வந்த இந்த நட்பு பிற்கால வெறுப்பிற்குக் காரணமாக அமைந்ததுவோ என்னவோ. பாண்டவர்களும் குந்தியும் இவ்வாறு அத்தினாபுரியில் தங்கியிருந்த போது குந்தி போச நாட்டு சூரமன்னனுக்கு தன் மகளின் நாயகனாகிய பாண்டு இறந்து போன செய்தி எட்டியது.
தன் மகளுக்கு நேர்ந்த இந்த அமங்கல நிகழ்ச்சிக்காக பெரிதும் கலங்கினான். சூரமன்னனும் குந்தி போசர்களைச் சேர்ந்த ஏனையோரும் பேரர்களாகிய பாண்டவர்களுக்கும் குந்திக்கும் ஆறுதல் கூறுவதற்காக அத்தினாபுரிக்கு வந்து சேர்ந்தனர். யாதவ குலத்தைச் சேர்ந்தவர்கள் என்ற முறைமைக்காக பலராமனும் கண்ணனும் கூட வந்து தங்கி ஆறுதலுரைத்தனர். தந்தையை இழந்த கவலையில் ஆழ்ந்து போயிருந்த paandavargal ஐவரும் இவர்கள் வரவால் பெரிதும் மனந்தேறினார்கள். paandavargal பெற வேண்டிய செல்வம் ஆட்சிக்கு முறைப்படி பகுத்தளிப்பதற்குரிய முயற்சியை கண்ணன், பலராமன், குந்தி போசகர்கள் முதலியவர்கள் மேற்கொண்டனர். தண்ணீர் பெருக்கோடு தண்ணீர் பெருக்கு ஒன்றுபட்டு கலந்தது போல இவர்கள் யாவரும் ஒன்றுபட்டு அத்தினாபுரியில் உவந்திருந்த நிலை கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. வீட்டுமனுக்கும் விதுரனுக்கும் வந்திருந்த விருந்தினர்களை வரவேற்று போற்றிப் பேணுவதிலேயே நேரமெல்லாம் கழிந்தது. பாண்டவர்க்கு வாழ்நாள் முழுவதும் கண்ணபிரானுடைய அனுதாபமும் உதவிகளும் கிடைப்பதற்கு இந்த முதல் சந்திப்பு பெரிதும் பயன்பட்டது. சில நாட்கள் தங்கியிருந்த பின்னர் குந்தி போசர்களும் கண்ணன், பலராமன் முதலியவர்களும் புறப்பட்டு விடை பெற்றுக் கொண்டு தத்தம் நாடு சென்றனர். கருடனுக்கு அஞ்சி தளரும் பாம்புகள் போல பாண்டவர்களை நோக்க துரியோதனாதியர் தளர்ந்தவர்களாக தென்பட்டனர். பாண்டவர் கல்வியாலும் வீரத்தாலும் நாள்தோறும் சிறப்புற்று வாழத் தலைப்பட்டனர். பாண்டவர்களுக்கு முன் கௌரவர்கள் வெண்ணிலவுக்கு முன் மின்மினி பூச்சி போல காணப்பட்டனர். பாண்டுவின் மரணத்தால் paandavargal அத்தினாபுரிக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இதுவே பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே விரோதம் ஏற்படுவதற்கு காரணமாகவும் அமைந்தது. அடுத்த வீடியோவில் பாண்டவர் கௌரவர்களுக்கு இடையே ஏற்பட்ட சூழ்ச்சிகளைப் பற்றி காணலாம். நன்றி.